ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நட்ஸ் வச்சு ஒரு நட்ஸ் லட்டு செய்ய போகிறோம். நட்ஸ் பால். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் டெய்லியுமே நட்ஸ் ஜூஸ் குடிப்போம். நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுனால இது அப்படியே இருந்துச்சு நட்ஸ் எல்லாம். சரி, இதை வந்து நம்ம போட்டு குடிக்காமல் ஒரு நட்ஸ் பாலாகவே செஞ்சு கொடுத்தோன்னா பசங்களுக்கும் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு, நம்மளும் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னு இப்போ நான் நட்ஸ் பால் தான், அதாவது நட்ஸ் லட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஒரு வடை சட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து நீங்கள் நெய் வேணுனாலும் நெய் விட்டுக்கோங்க, இல்லை சும்மாவே கூட ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் எல்லாமே போட்டு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நெய் போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். இல்லை நெய் வேணான்றவங்க இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு மாதிரி கருகிரும். அதனால கொஞ்சம் டைம் எடுத்து மெதுவாகவே பொறுமையாகவே இந்த வேலையை செய்யுங்க. இதில் போடுற எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது, எல்லாருக்கும் தெரியும். இப்போ லாஸ்ட்டாக வந்து நீங்கள் அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் போட்டுக்கோங்க, ஆளி விதையை. இல்லைன்னா என்ன ஆகும்னா, முன்னாடியே போட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும், இல்லைன்னா வந்து வெடிக்க ஆரம்பிச்சு வெடித்து எல்லாம் வெளியில் சிந்திரும். அதனால் இதை லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. நீங்கள் பார்க்க ரோஸ்ட் ஆன மாதிரியே தெரியாது, ஆனால் வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த ஆளி விதை வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நான் காட்டுறேன் பாருங்கள். அது வெளியில் சிந்தி அப்படியே செதறிடும், அதுக்காக தான். இப்போ மிக்சியில் வந்து நீங்கள் அந்த காஞ்ச திராட்சை இருக்குல்ல, கருப்பு காஞ்ச திராட்சை, அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பேரிச்சம்பழம், நீங்கள் அந்த விதைகளை எடுத்துகிட்டு பேரிச்சம்பழமும் போட்டுக்கோங்க. இனிப்புக்கு இதே போதும், நான் சுகர் எதுவும் ஆட் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன் நான். அது இன்னும் கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், அதுக்காக. இனிப்புக்குன்னு உங்களுக்கு பத்தலைன்னா மட்டும் நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைன்னா ஏதாவது ஜீனி கூட சேர்த்துக்கோங்க. பட் நான் எதுவுமே சேர்த்துக்கல. இதுக்கிடையில் அந்த சூட்லேயே வந்து நான் கசகசா கொஞ்சம் வறுக்கிறேன் பாருங்கள். அந்த ஹீட்லேயே வறுத்தாலே போதும். இது வந்து அதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அந்த பாலுக்கு, அந்த லட்டுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம அதை அரைச்சி எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து அதை வந்து நம்ம நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இது நல்லா உருண்டை பிடிக்க ஈஸியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அதில் இருக்கிறது எல்லாமே எண்ணெய் சத்து இருக்குது இல்லைங்களா. அரைக்கும் போது ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா இன்னும் எண்ணெய் ஆயிரும். இந்த பதத்தில் நீங்கள் அரைச்சிங்கன்னா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா இறுகி வந்துடும் பிடிச்சி.
பார்த்திங்களா, இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. லட்டு ரெடி ஆயிடுச்சு, நட்ஸ் லட்டு. இப்போ வந்து அந்த லட்டை வந்து நம்ம கசகசாவில் வந்து ஒரு கோட்டிங் மாதிரி இப்படி கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிடவும் டேஸ்ட்டு, கசகசா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம நான்வெஜ் செஞ்சால் மட்டும்தான் இதை சேர்ப்போம். நீங்கள் இந்த மாதிரி நட்ஸ் பாலில் இல்லை நீங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஸ்வீட் செஞ்சிங்கன்னா இதை சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கசகசா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது, ரொம்ப நல்லது. எனக்கு வந்து ஒரு 10 லட்டு வந்துச்சு. நானும் என் பையனுமே 2 காலி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க.